வணக்கம் மக்களே, இதை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கருப்பு எள்ளை பற்றி தாங்க. அதை வச்சு ஒரு ரெசிபியும் பார்க்க போகிறோம். ஸோ கருப்பு எள்ளை வந்து ரொம்பவே நல்லது. வெள்ளை எள்ளை காட்டிலும் கருப்பு எள்ளு ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த கருப்பு எள்ளை எடுத்தாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இளநரை வரும் இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து கருப்பு எள்ளு எடுக்கும் போது அந்த இளநரையை கூட தடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஞாபக சக்தியை அதிகரிக்குமாம் இந்த கருப்பு எள்ளு. அது மட்டும் இல்லைங்க, குடலில் சேர்ற கெட்ட கொழுப்பை வந்து சரி செஞ்சு அது சுத்தமாக வைக்குங்களாம் இந்த கருப்பு எள்ளு. இந்த எள்ளில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ பி எல்லாம் அதிகமாக இருக்குங்களாம். அது மட்டும் இல்லாத இரும்பு சத்து அதிகமாக இருக்காம். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டோம். அதில் வந்து நம்ம உளுந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மிளகு ஆட் பண்ணிக்கிறேங்க. கருப்பு எள்ளு தாங்க வெள்ளை எள்ளை விட ரொம்ப சிறந்தது. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஃப்ரை பண்ணிடலாங்க. பெண்கள் வந்து தினமும் எள்ளு எடுக்கும் போது என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோய் வரத்தை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வந்து வரமிளகை ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கப் அளவுக்கு நான் கருப்பு எள்ளை தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம ஊறுகாய் மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாங்க. துவையல் மாதிரி சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியேவும் அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் இட்லி தோசை அந்த மாதிரினா கொஞ்சம் தேங்காய் போட்டு கூட நீங்கள் அரைக்கலாம். இது வந்து புற்றுநோய்க்கு ரொம்பவே நல்லது, சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட ட்ரை பண்ணுங்கள். வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் ஃப்ரை பண்ணி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கூட தனியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். வரமிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொ கொஞ்சமாக லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தேங்காய் வேணும்னா நீங்கள் இட்லி தோசைக்குன்னா தேங்காய் கூட ஆட் பண்ணி நீங்கள் அரைக்கலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம சாதத்தோடு சாப்பிட்லாம், இட்லி தோசையோடு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லெண்ணெய் போட்டு நீங்கள் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி தாளித்து சாப்பிட்லாம்.